இந்த வீடியோல இருக்கிற பத்து கேள்விகளும் ரொம்பவே கியூரியாசிட்டிய தூண்டும். முதல் கேள்வியே உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். ரெடியா இருங்க. கேள்வி ஒன்று. மனித உடலில் வலி உணர்வு இல்லாத ஒரே உறுப்பு எது? சரியான பதில் மூளை. கேள்வி இரண்டு. மனித உடலில் முழுவதும் புதிதாக மாறிக்கொள்ளும் உறுப்பு எது? சரியான பதில் தோல். கேள்வி மூன்று. தண்ணீர் கொதிக்காமல் கூட நூறு டிகிரி செல்சியஸ்க்கு கீழே ஆவியாகுமா? சரியான பதில் முடியும். கேள்வி நான்கு. மனித கண்கள் முழு இருட்டிலும் ஏன் பார்க்க முடியாது? சரியான பதில் ஒளி இல்லாததால். கேள்வி ஐந்து. மனித உடலில் இரத்தம் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருப்பதற்கான காரணம் என்ன? சரியான பதில் இதயத் துடிப்பு. கேள்வி ஆறு. ஒலி இல்லாமல் முழு அமைதி கிடைக்கும் இடம் எங்கு? சரியான பதில் வெற்றிடம். கேள்வி ஏழு. மனித உடலில் அதிக வெப்பத்தை உற்பத்தி செய்யும் உறுப்பு எது? சரியான பதில் கல்லீரல். கேள்வி எட்டு. மனித உடலில் மிக வேகமாக குணமாகும் உறுப்பு எது? சரியான பதில் தோல். கேள்வி ஒன்பது. மனிதன் ஏன் நீண்ட நேரம் கண்களை திறந்து வைத்திருக்க முடியாது? சரியான பதில் வறட்சி. கேள்வி பத்து. மனித உடலில் அதிக அளவில் உள்ள தனிமம் எது? சரியான பதில் ஆக்சிஜன். இந்த பத்து கேள்விகளில் எந்த கேள்வி உங்களை அதிகமா ஆச்சரியப்பட வைத்தது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி high curiosity, high exam value questions தொடர்ந்து வர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.